ஸ்ரீமாத்ரே நம, சிவாய நம, ஸ்ரீ குருபியோ நம. நம்மளுடைய குடும்பத்தில் மகிழ்ச்சி உண்டாக, அதே போல் எல்லா வளங்களும் கிடைக்க, வளர்ச்சி மென்மேலும் நாம் செய்யக்கூடிய தொழிலில், வேலையில், பொருளாதார நிலையில் கடன் இல்லாத சூழ்நிலை மாறுறதற்கு, வீட்டில் சந்தோஷமான விஷயங்கள் நடைபெறதற்கு, இப்படி எல்லா விஷயங்களுக்கும் உண்டான ஒரு தீர்வாக நாம் இந்த ஒரு சிவ வழிபாடை பார்க்குறோம், இந்த ஒரு மெத்தடை பார்க்குறோம். ஸோ இதை செய்ய வேண்டிய நாள், ஆரம்பிக்க வேண்டிய நாள் அப்படின்றது எதுன்னா, ஒன்று மக சிவராத்திரி, இல்லை மாதத்தில் வரக்கூடிய எந்த சிவராத்திரியாக இருந்தாலும் ஓகே, இல்லைன்னா திங்கட்கிழமை. இந்த மூன்றில் எதுனாலும் ஒரு நாள் ஸ்டார்ட் பண்ணக்கூடிய நாளாக இருக்கலாம். செய்யக்கூடிய நேரம் ஒன்று காலை ஒரு 7:30க்கு முன்பாக, அல்லது மாலை 4 மணிலேருந்து 8 மணிக்குள்ளாக அப்படின்றது நேரம். எத்தனை நாள் செய்யணும்? 100 நாட்கள் செய்யணும். இந்த 100 நாட்கள் அப்படின்றதான் கணக்கு. இதில் நான் ஒரு 10 நாள் பண்ணிகிட்ருக்கிறேன், ஒரு 4 நாள் நான் வெளியூர் போயிட்டேன், அல்லது வேறு ஏதோ சூழ்நிலையினால் நான் செய்ய முடியலை, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அந்த 4 நாள் கழித்து அடுத்த ஒரு நாள் செய்வீங்கல்ல, ஸ்டார்ட் பண்ணுவீங்களா, அது 11 நாளாக கணக்கு வச்சுக்கோங்க. ஒரு 10 நாள் கேப் விடுதா, 10 நாள் முடிச்சுட்டு மறுநாள் செய்ய ஆரம்பிப்பீங்க இல்லையா, அதை அடுத்த நாளாக கவுண்ட் வச்சுக்கோங்க. வச்சுட்டு இப்படி 100 நாள் அப்படின்றது தான் இதோட கணக்கு. இதில் நீங்கள் ஒவ்வொரு நாளும் செய்ய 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 அந்த வளர்ச்சி, அந்த பலன்களை உணர்வீங்க. என்ன பண்ணணும்? வீட்டில், உங்களுடைய வீட்டில் பண்ணக்கூடிய நாள் அதுதான் அது. அந்த முதல் நாள் என்ன பண்ணுறீங்க, லிங்கம் இருக்கா, லிங்கம் சிவலிங்கம் வச்சுக்கோங்க. எதால் பண்ணப்பட்ட சிவலிங்கமாக இருந்தாலும் ஓகே. இல்லையா படம் இருக்கா, சிவபெருமானுடைய படம், அதை வச்சுக்கோங்க. எங்கள் வீட்டில் ரெண்டுமே இல்லைங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஒரு விளக்கு வச்சுக்கோங்க. அந்த விளக்கை சிவபெருமானாக வச்சுக்கோங்க. இப்போ ஒரு படம் வைக்கிறீங்க, இல்லை சிவலிங்கம் வைக்கிறீங்கன்னா அதற்கு ஒரு விளக்கு ஏற்றிக்கோங்க. இல்லை விளக்கையே நீங்கள் சிவபெருமானை கன்சிடர் பண்ணிக்கிறீங்கன்னா அந்த சிவபெருமானுக்கு உண்டான விளக்கு, அதற்கு முன்பாக அவருக்கு ஏற்றக்கூடிய விளக்குன்னு 2 விளக்கு வச்சுக்கோங்க. ஒரு விளக்கு சிவபெருமான், இன்னொரு விளக்கு அதுக்கு ஏற்றக்கூடிய விளக்காக வச்சுக்கோங்க. என்ன பண்ணணும், என்ன நெய்வேத்தியம் முடியுதோ, என்ன இருக்கோ வைங்க வீட்டில். அந்த அன்னைக்கு செஞ்ச உணவாக இருந்தாலும் சரி, அல்லது கற்கண்டாக இருந்தாலும் சரி, உள்ள உலர் திராட்சையாக இருந்தாலும் சரி, முந்திரியாக இருந்தாலும் எது வேணாலும் நீங்கள் வச்சுக்கோங்க. அதற்கு அர்ச்சனைக்கு பயன்படுத்தக்கூடிய மலர் என்னென்னா வெள்ளை நிற மலர். எந்த மலராக இருந்தாலும் சரி, மல்லிகையாக இருந்தாலும் சரி, அல்லது சம்பங்கியாக இருந்தாலும் சரி, இப்படி இதில் வெள்ளை நிறத்தில் இருக்கக்கூடிய எந்த மலர்னாலும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். நிறைய யூஸ் பண்ணுமா அப்படின்றது அவசியம் இல்லை. ஒரு 4 பூ கிடச்சாலும் அந்த 4 பூ வச்சுக்கோங்க, சரிங்களா? இதுதான் அர்ச்சனைக்கு பயன்படுத்தக்கூடிய மலர். சொல்லக்கூடிய மந்திரம் என்னென்னா ஓம் சிவய நம ஓம். இதுதான் மந்திரம். ஓம் சிவய நம ஓம் அப்படின்றது மந்திரம். இந்த மந்திரத்தை குறைஞ்சபட்சம் 108 முறை, ஸோ நீங்கள் மந்திர ஜப சொல்லும்போது நீங்கள் அர்ச்சனைக்கு பூவை பயன்படுத்தினாலும் சரி, இல்லை மந்திரத்தை சொல்லி முடிச்சுட்டு அந்த பூவை சாத்தினாலும் சரி, எப்படி வேணாலும் ஓகே. ஸோ குறைஞ்சபட்சம் 108 முறை மந்திர ஜபம் பண்ணுறீங்க. வெள்ளை நிற மலரால் சிவபெருமானுக்கு அர்ச்சனை பண்ணுறீங்க. ஸோ இந்த அன்னைக்கு எனக்கு மலர் கிடைக்கலங்க, வெள்ளை நிற மலர் நீ கிடைக்கவே இல்லை, ஓகே, ஒன்றும் பிரச்சனை இல்லை, மறுநாள் நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ இதில் இன்வால்வ் ஆகக்கூடியது என்னென்னா, சிவபெருமான் அதற்கு பயன்படுத்தக்கூடிய வெள்ளை நிற மலர், வேலை நிற மலர் நீங்கள் பயன்படுத்த வேண்டாம் இந்த பரிகாரத்துக்கு, சரிங்களா? இந்த வழிமுறையில் நீங்கள் 100 நாள் பண்ணுங்கள், அற்புதமான பலன்கள் கிடைக்கும். உங்களுக்கு வாழ்க்கையில் எல்லா விஷயமும் முன்னேற்றம் நடக்கும். இந்த 100 நாளை கம்ப்ளீட் பண்ணுறதுக்குள்ளேயே உங்களுக்கு என்ன தேவையோ எல்லாம் கிடைக்கும். ஸோ இதில் பயந்துக்க வேண்டாம். சிவமந்திரங்கள் சொன்னால் எனக்கு பொருளாதார இழப்பு வரும், இதெல்லாம் நான் கேள்விப்பட்டிருக்கேன். அப்படி எந்த விதமான பயமும் நீங்கள் கொள்ள தேவையில்லை. ஏன்னா இது அனுபவத்தில் பார்த்தது, அனுபவத்தில் கை கொடுக்கக்கூடியது. இந்த சிவய நம அப்படின்ற மந்திரம் உங்களுக்கு எல்லா வளங்களையும் கொடுக்கும். உங்களுக்கு தேவைப்படக்கூடிய எல்லா விஷயத்தையும் கொடுத்து உங்களுடைய குடும்பத்தில் மகிழ்ச்சியை உண்டு பண்ணக்கூடிய பரிகாரம் இது. ஸ்ரீமாத்ரே நம, சிவய நம, ஸ்ரீ குருபியோ நம.